இந்த முறை வந்து கார்த்திகை மாதம் தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் எந்த தீபம் நீங்கள் ஏற்றலாம் அப்படின்னு, இந்த கார்த்திகை மாதம் தேய்பிறை பஞ்சமி எந்த நாள் வருகின்றது அப்படின்னா ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கார்த்திகை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை தினம் வருது. டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அந்த நாளில் வருவதனால எந்த தீபம் ஏற்றணும் அப்படிங்கிற பார்க்கறதுக்கு முன்னாடி திதி பார்த்தீங்கன்னா அந்த நாள் முழுவதுமே நமக்கு இருக்குது. அதாவது திங்கட்கிழமை இரவு ஒன்பது ஐம்பதுக்கு மேலே ஸ்டார்ட் ஆகி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பத்தி ரெண்டு வரை நமக்கு வந்து திதி இருக்குது. அதனால் நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை முழுவதுமே நமக்கு வந்து வராகியம்மனுக்குரிய பஞ்சமி திதி இருப்பதனால நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் பிரம்மமுகூர்த்த நேரத்தில், இப்போ கார்த்திகை மாதம் இருப்பதனால வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு பிரம்மமுகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். அல்லது பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து வராகியம்மனுக்கு பஞ்சமி பூஜை செய்து கொள்ளலாம். இல்லை முடியல அப்படின்னா மாலை ஆறு மணிலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நம்ம வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து நமக்கு பஞ்சமி திதி.